Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
இளைஞர்களுக்கு கல்வி முதல் வேலைவாய்ப்பு வரை உருவாக்கும் வகையில் புதிய வலைதள சேவையை துவங்க உள்ளதாக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பினர் தெரிவித்துள்ளனர். நவீன கால தொழில்நுட்ப வளர்ச்சியில் கணினி பயன்பாடு தவிர்க்க முடியாத இடத்தில் உள்ளது. பள்ளி கல்வி முதல் கல்லூரி வேலைவாய்ப்பு பெறுவது வரை தகவல்களை பெறுவதற்கு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மாணவ மாணவிகள் அறிந்து கொள்ளும் விதமாக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பினர் சார்பாக இளையோரின் பொக்கிஷம் என்னும் வலைத்தளம் மற்றும் இளையோர் விழிப்புணர்வு பிரச்சார குழுக்கள் வாகனங்கள் துவங்கப்பட உள்ளது. இந்நிலையில் இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பில் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பின் தலைவர், முன்னாள் காவல்துறை அதிகாரியும் தமிழ்நாடு அரசு தேர்வாணைய குழு உறுப்பினருமான ரத்தின சபாபதி, துணைத் தலைவர் வெள்ளையங்கிரி யாதவர், சமூக உயர்மட்ட குழு உறுப்பினர் வேலுச்சாமி யாதவ் மற்றும் முருகராஜ் குணசேகரன் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். கடந்த 3 ஆண்டுகளாக செயல்பட்டு இந்த கூட்டமைப்பு பல்வேறு பணிகளை திறன்பட செய்துள்ளது. இந்நிலையில் 4வது ஆண்டு துவக்கத்தை முன்னிட்டு இளைஞர்களின் முன்னேற்றத்திற்கான பணிகளை செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி வரும் மார்ச் 10ஆம் தேதி இளையோரின் பொக்கிஷம் என்னும் புதிய இணைய வலைதள பக்கத்தை கூட்டமைப்பு அறிமுகப்படுத்த உள்ளது. இதில் குழந்தை முதல் ஆராய்ச்சி படிப்பு வரை மற்றும் அரசு பணிகளில் சேர என்ன படிக்க வேண்டும், தேர்வுகளுக்கு தயாராவது உள்ளிட்ட தகவல்கள் சேர்க்கப்பட்டுள்ளது. இளைஞர்களுக்கு கல்வி முதல் வாழ்வியல் முன்னேற்றம் ஏற்படுத்திட இந்த வலைதள பக்கத்தை துவங்குவதாக தெரிவித்தார். மேலும் தேர்தல் நெருங்கி வரும் 15 மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் உடனான ஆலோசனைக் கூட்டம் விரைவில் நடைபெறவுள்ளது. இதில் தேர்தலை முன்னிட்டு கோரிக்கைகளை குறித்து விவாதிக்க உள்ளோம். ஜாதிவாரி கணக்கெடுப்பு உள்ளிட்ட 9 கோரிக்கைகளை வலியுறுத்த உள்ளோம் என தெரிவித்தார்.